உலகம் அழகா இருக்கு, ஆனா சில இடங்கள் பிழைத்தே வெளியே வர முடியாத அளவுக்கு ஆபத்தானது. Fact one, Death Valley, U S A. இங்கே வெப்பம் ஐம்பத்தி ஆறு டிகிரி வரை போகும். உங்க உடம்பில் உள்ள தண்ணீர் சில நிமிடங்கள்லேயே ஆவியாகி போயிடும். நேத்தி வெயில் அல்ல, இது மரண வெயில். அதனால தான் இந்த இடத்துக்கு பெயர் Death Valley. Fact two, Snake Island, Brazil. இந்த தீவில் ஐந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு விஷப்பாம்பு இருக்கிறது. உங்க கால் வைக்கும் இடத்திலேயே இருக்கும். கவர்மெண்ட் கூட இந்த தீவை பொதுமக்களுக்காக பூட்டிச்சு வைத்திருக்கு. இது ஒரு தீவு அல்ல, நஞ்சின் ராஜ்யம். Fact three, Mount Sinabung, Indonesia. இந்த எரிமலை எப்போதும் வெடிக்கப் போகும் நிலையில் இருக்கு. நகரங்கள், வீடுகள், பச்சை வயல்கள் எல்லாத்தையும் நொடியில் சாம்பலா மாற்றிடும். இங்க வாழ்க்கை என்றால் நாளைக்கு உயிரோடு இருப்பேனோ இல்லையோ என்ற சந்தேகம். உலகம் அழகா இருக்கு, ஆனா இயற்கை சும்மா இல்ல. நீங்க இந்த இடங்களில் போக தைரியம் ஏற்குமா? கமெண்ட் பண்ணுங்கள்.